கண்ணெதிரே தோன்றினாள்.
இங்க என்னடா பண்ற?
அண்ணா, அது வந்து சும்மா சும்மா தானே வந்தேன்.
இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு எதுக்கு வந்த? சந்தோஷ், உண்மையை சொல்லு, எதுக்கு நீங்க வந்த?
அண்ணா, அது அது
சொல்ல மாட்ட? ம், வா, சொல்லு சொல்லு, எதுக்கு இப்ப இங்க வந்த?
அண்ணா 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 அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
டேய், உன்னதான் கேட்குறேன். இப்ப நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கோ, எதுக்கு இங்க வந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தானே வந்தேன்.
சந்தோஷ், மரியாதையா சொல்லிடு, எதுக்கு இங்க வந்த?
அக்கா,
இந்த நேரத்துல உனக்கு இங்க என்னடா வேலை? ஆ?
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, நான் சும்மா தானே வந்தேன்.
சந்தோஷ், வேண்டாம், மரியாதையா சொல்லிடு, எதுக்கு இங்க வந்த? நீ பதுங்கி பதுங்கி வர்றதை நான் பார்த்தேன். ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு. அப்ப நீ சொல்ல மாட்டல்ல? ம், வா, வீட்டுக்கு வா.
அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
சிவா சார் வா.
அம்மா
அண்ணா
சொல்றா, ஆ, எதுக்கு அந்த ரூமுக்கு வந்த? இந்த நேரத்துல சக்தி ரூமுக்கு எதுக்கு போன?
அண்ணா வேண்டாண்ணா.
ஏய், உன்னதாண்டா கேட்குறேன், எதுக்குடா அங்க போன? இப்ப நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கோ, ஏ கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டுருவேன். ஆ, சொல்றா, எதுக்கு அங்க போன?
அண்ணா அண்ணா விடுண்ணா.
சொல்லு.
அண்ணா
சொல்றா, சொல்றாங்கடா,
சிவா, சிவா, என்ன பண்ற?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா
சொல்றா, சொல்லு.
சிவா, விடுறா அவன.
விடுண்ணா.
என்னடா பண்ற? ஏன்டா அவன் கழுத்தை பிடிக்கிற?
இவன் என்ன பண்ணா? என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் அவன் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற? அவன் என்னதான் பண்ணா சொல்லு சிவா. அவன் கழுத்தை ஏன் பிடிச்ச?
சிவா, என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை? ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
அத்த, இவன் அவுட் ஹவுஸ்க்கு போறதை நான் பார்த்தேன். ஏதோ ஒரு விஷயமா தான் சக்தி ரூமுக்கு போனான். அதை நான் தடுத்து நிறுத்தி எதுக்குடா வந்தான்னு கேட்டா ஒழுங்கா பதில் சொல்லாம ஏதோ உளறிட்டே இருக்கான்.
சந்தோஷ், உனக்கு சக்தி ரூம்ல என்ன வேலை?
அத்த அது அது ஒன்றும் இல்லை அத்தை. நான் பேங்காக்ல இருந்து வாங்கிட்டு வந்த டைமண்ட் ரிங்கு அது என் ரூம்ல கட்டி வச்சுட்டு குளிக்க போயிட்டேன். அப்போ நிர்மலா என் ரூம்ல கூட்டிட்டு இருந்தா. நான் குளிச்சுட்டு வந்து பார்க்கும்போது ரிங்கு காணாம போயிடுச்சு. அதான் அந்த நிர்மலா திருடி இருப்பான்னு அவுட் ஹவுஸ்ல போய் பார்த்தேன்.
இல்லம்மா, இவர் பொய் சொல்றாரு.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? அதான் பேசிட்டு இருக்கோம்ல, நீ எதுக்கு குறுக்க பேசுற?
சந்தோஷ், பொய் சொல்லாத, தேவையில்லாம ஒரு பொண்ணு மேல பழி போடாத. அவ அப்பாவி பொண்ணு, அவ எதுக்குடா திருட போறா? ஏண்டா அவ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகல.
அண்ணா சத்தியமா சொல்றேனே, காலையில இருந்து நான் போட்டுட்டு இருந்த ரிங்க காணோம். சரி ரூம் ஃபுல்லா தேடி பார்த்தேன், எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்தேன். எங்கேயும் மிஸ் ஆகலனா அவ தானே திருடி இருப்பா, அதனால தானே அங்க போனேன்.
நான் திருடல அம்மா, அம்மா நான் திருடலம்மா, என்ன நம்புங்கம்மா, நான் திருடலம்மா.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. வர வர இந்த வீட்டுல பிரச்சனை மட்டும்தான் அதிகமாயிட்டே இருக்கு.
டேய், அப்பவே காணும்னு சொல்ற, காலையில இருந்து சும்மா இருந்துட்டு நைட் அங்க போய் தேடுற.
அண்ணா மோதிரம் காணாம போனதே நான் இப்பதான் கவனிச்சேன். ரூம்ல கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது தான் மோதிரம் காணாம போனதே தெரிஞ்சுது. அதனால தான் ரூம் பக்கம் போனேன்.
ம், சரிடா, நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டும். நீ என்ன பண்ணிருக்கணும்? நேரா போய் அவங்க ரூம் கதவை தட்டி ரெண்டு பேர்ட்டையும் கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு ரூம் கிட்ட போற.
சந்தோஷ், வயசு பொண்ணு தங்கியிருக்கிற இடத்துல ராத்திரி நேரத்துல எதுக்குப்பா போன?
ஐயா, நடந்த விஷயம் என்னன்னு நான் சொல்றேன். 2 நாளைக்கு முன்னாடி இவரு நிர்மலா கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு.
அண்ணா அவங்க பொய் சொல்றாங்கண்ணே.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு சந்தோஷ். அவ என்ன சொல்றான்னு நான் கேக்குறேன்.
என்ன ருத்ரா, ஒரு வேலைக்காரி அவ என் பையனை தப்பா பேசிட்டு இருக்கா, அவ சொல்றதை கேட்டுட்டு இருக்க?
அண்ணி, அவ என்ன பேசுறான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம். சொல்லுமா, என்ன நடந்தது?
அம்மா, இதாம்மா உண்மை. 2 நாளைக்கு முன்னாடி நிர்மலா இவரோட ரூமை சுத்தம் பண்ண போயிருக்கா. அவகிட்ட இவரு தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணிருக்காரு. அப்ப நான் போய் இது மாதிரி பண்ணாதீங்கன்னு நான் இவர்கிட்ட பேசினேன். அதையும் மீறி நிர்மலா இவருக்கு காஃபி கொண்டு போனப்ப நிர்மலாவோட கையை புடிச்சு செவுத்துல தள்ளி, ச்சே சொல்றதுக்கே வாய் கூசுது.
டேய்,
இதுக்கு மேல இதை பேசவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அசிங்கமா இவர் நடந்துகிட்டதுனாலதான் இனிமே இப்படி நடக்காதுன்னு சொல்லி அவர் பண்ண எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்.
அந்த வீடியோவை காட்டினதுக்கு அப்புறம் தான் நிர்மலா கிட்ட தப்பா நடந்துக்கிறத நிறுத்தினாரு.
ச்சே, இருக்கிற பிரச்சனையில இவன் வேற போயும் போய் வீட்டு வேலைக்காரங்களை தேடி போறானுங்க இவனுங்க ரெண்டு பேரையும்.
அத்த, அவ பொய் சொல்றா அத்த, அவளை நம்பாதீங்க.
இல்லம்மா, நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். எடுத்து வச்சிருந்த வீடியோவை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிடுவேன்னு மிரட்டினதுக்கு அப்புறம் தான் இவர் கொஞ்சம் அடங்குனாரு.
ஐயோ, எல்லாரும் தேவையில்லாம பொய் சொல்லி என்னை மாட்டி விட பாக்குறாங்க. அத்த, அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கவும் இல்ல, அவ கைய பிடிக்கவும் இல்ல, அண்ட் அவங்க சொல்ற மாதிரி என்ன வானம் பண்ணல.
சந்தோஷ், நீ கொஞ்சம் அமைதியா இரு. சக்தி, நீ வீடியோவை காட்டு.
என்ன இன்னும் தேடிக்கிட்டே இருக்க? ஏதோ அவனை மிரட்டுறதுக்காக வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னல, அதை காட்டு.
அம்மா, நான் இதுலதான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆ, இப்ப எங்க போச்சு? அது காணாம போச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு தானே கதை விட போற? விட்டா அதையும் என் பையன்தான் உன் ரூமுக்குள்ள வந்து அழிச்சிட்டான்னு சொல்லுவ, அப்படிதானே?
இல்லம்மா, இவர் என் ரூமுக்கு வந்தது கூட இதுக்காக தான் இருக்கலாம்ல.
ருத்ரா, இவளுக்கு கதை கிடைக்கலனா அப்படியே நான் சொன்ன கதையை உல்டா அடிச்சு இவ சொல்லிட்டு இருப்பா. ஏய், நீ சொல்ற மாதிரி அவ்ளோ சீப்பா நடந்துக்கிற கேரக்டர்லாம் என் பையன் கிடையாது. நீ தேவையில்லாம பொய் சொல்லிட்டு இருக்க.
மா, சக்தி போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
டேய், நீ சும்மா அவளுக்கு வக்காலத்து வாங்குறத நிறுத்துறியா? எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே.
அண்ணி, கொஞ்சம் அமைதியா இருங்க. சந்தோஷ், நீ இந்த நிர்மலா கிட்ட தப்பா நடந்துகிட்டியா இல்லையாங்கிறதுக்கான ஆதாரம் இல்ல. ஆனா ஒரு விஷயத்துக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். நீ எதுக்காக இந்த ராத்திரி நேரத்துல சக்தியோட ரூமுக்கு போன?
அத்த, நான் தான் சொன்னேன்ல, அது மோதிரம்.
மோதிரம் எங்க?
மோதிரம் அவ பேக்ல தான் அத்த இருக்கும். அவ பேக்ல இல்லனா அதுக்கு நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, அதை வாங்கிக்கிறேன்.
அம்மா, இவர் சொல்றது எல்லாமே கட்டுக்கதை. இவர் சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது. அப்பாவி பொண்ணுகிட்ட அசிங்கமா தப்பா நடந்துகிட்டு அதை மறைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருந்த வீடியோவை இவர் அழிச்சிட்டு இப்ப நாடகம் ஆடிட்டு இருக்காரு.
அண்ணி, நிர்மலாவை கூட்டிட்டு போய் அவ பேக் எடுத்துட்டு வாங்க, செக் பண்ணலாம்.
வா.
எங்க உன் பேக்? எடு. போ. என்ன நிக்கிற? தெர பேக. நல்லா உதறு.
ஐயோ, மோதிரம்.
மோதிரம். அத்தை, இதான் என் மோதிரம். பாருங்க, பாருங்கம்மா, பாருங்கப்பா. நான் நல்லா பாத்துக்கோ. இவதான் திருடி வச்சிருக்கா. இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னு தான் நான் யாருக்கும் தெரியாம அவ ரூம்க்கு போனேன். கடைசியில பார்த்தா நான் ஏதோ பொம்பளை பொறிக்க மாதிரியும் நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி பேசுறாங்க.
அசிங்கமா இல்ல உனக்கெல்லாம்? இதே வேலையா போச்சுல்ல? வீட்டுக்கு வேலை தேடி வர வேண்டியது, வீட்டுல இருக்கிற பசங்களை வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது.